ஓபே தேதோம் ஓபே தேதோம் என்றால் தேவனுடைய ஊழியக்காரன் தேவனுக்கு பணிவிடை செய்கிறவன் கத்தரை ஆராதிக்கிறவன் என்று அர்த்தம் ஒரு லேவியன் காத் கோத்திரத்தாருக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல வாழ்ந்து வந்தார் அதனாலதான் அவர் கித்தியன் என்று அழைக்கப்பட்டார் ஊசா என்பவன் கத்துடைய உடன்படிக்கையை தொட்டான் கத்துடைய கோபம் அவன் மேல் வந்தது கத்தர் அவனை அடித்தார் அதனால அவன் மறைத்து போனான் ஆனா இந்த ஓபே தேதோமை மட்டும் தேவன் ஏன் ஆசிர்வதித்தான் இது அநேகருக்கு எழும்பும் ஒரு கேள்வி பழைய ஏற்பாட்டில உடன்படிக்கை பெட்டி என்பது தேவனுடைய பிரசனத்தையும் அவருடைய சிங்காசனத்தையும் அடையாளப்படுத்தி காட்டினது அதை எப்படி சுமக்க வேண்டும் எப்படி நடத்த வேண்டும் என்று தேவன் லேவியர்களுக்கு அநேக கட்டளைகளை கொடுத்திருந்தார் உஷாவும் ஒரு லேவியனாக இருந்தார் கத்துடைய வார்த்தையின்படி யாரெல்லாம் கீழ்ப்படிந்து அதை சரியாய் கடைபிடித்தார்களோ அவர்களை தேவன் ஆசிர்வதித்தார் தேவ வார்த்தைக்கு யார் கீழ்ப்படியாமல் போனார்களோ அவர்கள் மீது கத்துடைய கோபம் வந்தது அப்படித்தான் லேவியர்களுக்கு ஏராளமான பொறுப்புகளை தேவன் கொடுத்திருந்தார் அவர்கள் பலிகளை செலுத்த வேண்டும் பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும் பயபக்தியுடன் கத்தரை ஆராதிக்க வேண்டும் என்று அதை சரியாய் கடைபிடித்தபடியினால இந்த குடும்பம் தேவனால் ஆசிர்வதிக்கப்பட்டது ஓபே தேதோவின் வீட்டிலே தேவனுடைய பிரசன்னத்திற்கு அவர்கள் இடம் கொடுத்தாங்க. தேவ பிரசன்னம் அவங்க வீட்டிலே வந்து தங்கி இருந்தது. ஓபே தேதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். மிக பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் அவங்க வாழ்க்கையில நடந்தது. மூன்று மாதங்கள் மட்டுமே உடன்படிக்கை பெட்டية வைத்திருந்த ஓபே தேதோமின் குடும்பம் தலைமுறை தலைமுறையாய் கத்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டது. காரணம் என்ன? அவர்களுடைய அர்ப்பணிப்பு. பின்னாட்களிலே அவர்கள் தேவாலயத்துல கத்தருக்கு ஊழியம் செய்தார்கள்.

ஓபே தேதும் ஒரு நல்ல சாட்சியாக நிற்கிறார் தேவன் நமக்குள்ள தங்கி இருக்க வேண்டுமானால் பரிசுத்தம் மிக மிக அவசியம் நம்மை ஆண்டவருக்காக வாழ அர்ப்பணிப்போம் ஓபேத் ஏதோமின் ஆசிர்வாதங்களை ஜனங்கள் எப்படி எல்லாரும் பார்த்தாங்களோ அதே போல உங்க வாழ்க்கையிலும் தேவன் உங்களை ஆசிர்வதிக்கிறத எல்லாரும் பார்க்கும்படிக்கு தேவன் கருவை செய்வாராக தேவன் விரும்புகிற ஆராதனை பரிசுத்தமும் அர்ப்பணிப்பும் கீழ்ப்படிதலும் தியாகமும் நிறைந்த ஆராதனை தேவன் விரும்புகிறார் அதை நாம சரியாய் செய்வதற்கு நம்மை நாமே ஒப்புக்கொடுப்போம் நாம் நிச்சயமாய் தேவனால் ஆசிர்வதிக்கப்படுவோம் அன்றைக்கு ஓபேத் ஏதோமை விட நாம் இன்றைக்கு அதிகமாய் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்து போகக்கூடாது அது நாம எந்த நேரமும் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் கத்துடைய பிரசன்னத்தை உணர முடியும்